Hi friends, இது உங்கள் அல் அமீன் கோட் ஃபார்ம். இன்றைக்கி நம்ம ஃபார்மில் ஒரு பெரிய ஆட்டு பண்ணையிலிருந்து ஒரு நூறு குட்டி பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக வந்திருந்தாங்க. குட்டிங்கெல்லாம் ரொம்ப தெளிவாக அவங்களுக்கு நம்ம எடுத்து கொடுத்துருந்தோம். குட்டிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பொடியாக இல்லாமல் பெருங்குட்டியாக இல்லாமல் ஒரு பதினாலு, பதினஞ்சு, பதினாறு அந்த ஈவனான ஒரு தரத்தில் நம்ம எடுத்து கொடுத்துருந்தோம். மயிலம்பாடி, மேச்சேரி ரெண்டும் கலந்த குட்டிங்க தான். குட்டிங்கெல்லாம் வளர்க்குறதுக்கு நல்லா பெருவிட்டான குட்டிங்களாம் வரும். அதே போல் குட்டிங்க எல்லாம் நம்ம ஒரு வாரத்துக்கு முன்னாடி அந்த குட்டிங்களுக்கு நம்ம டிவார்மிங் பண்ணி வேக்சின் பண்ணி பக்கா செக் பண்ணி வச்சிருந்தோம். ஏன்னா எப்போவுமே நம்ம ஃபார்ம்ல இருந்து டேரெக்டாக நம்ம காட்டில் பர்ச்சேஸ் பண்ணுறதோ வியாபாரிகள்ட்ட பர்ச்சேஸ் பண்ணுறதோ பண்ணி கொண்டு போய் நேராக நம்ம ஃபார்முக்கு விடுறதில்ல. ஆனால் அதில் சில ரிஸ்க்லாம் இருக்கிறதுனால நம்ம நேராக நம்ம ஃபார்முக்கு கொண்டு வந்து அந்த குட்டிங்களை நம்ம வந்து சளி தொந்தரவு இருக்கா அல்லது வேறு ஏதாவது இன்ஃபெக்ஷன் பிரச்சனை இருக்கா, பிபிஆர் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பக்காவாக நம்ம செக் பண்ணிவிட்டு ஒரு வாரத்துக்கு நம்ம வேக்சின் டிவார்மிங்லாம் பண்ணி அதை நம்ம கான்ஸ்டன்ட் ஃபீடுக்கு பழக்கி சைலேஜ் எல்லாமே சாப்பிட்ற மாதிரி குட்டிங்களை அதை நம்ம செட் பண்ணி அதுக்கப்புறம் தான் நம்ம ஒன் வீக் அப்புறம் தான் நம்ம பண்ணைகளுக்கு சேல் பண்ணுறோம். ஸோ அதே போல் அவங்க நேரில் வந்து பார்த்து அவங்களுக்கு குட்டி பிடிச்சிருச்சு, அவங்க கையோட எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இதே போல் உங்களுக்கும் குட்டி தேவை இருந்துச்சுன்னு சொன்னால் நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் அடிக்கடி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. Thank you.